அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதன் தன் வாழ்க்கையிலே நான்கு கட்டங்களை கட்டாயம் சந்தித்தே ஆக வேண்டும். முதலாவது கட்டம் நாம் அனைவரும் இருக்கக்கூடிய இந்த மைதானம். இந்த மைதானத்தை உலகத்திலே எத்தனையோ பேர்கள் தாண்டி விட்டார்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு பெரும்பாலும் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வருடங்கள் தான் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றார். இவ்வளவு குறைவான காலம் தான் வாழப்போகின்றார்கள். சில சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹு தாலா கூடிய வருடங்களை வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருந்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடத்துக்கு அதிகமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நூத்தி எழுபது வருடங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருந்தான். இப்படி சில மனிதர்களுக்கு ஆயுள் காலம் அதிகமாக இருந்து இருந்திருக்கின்றது. எமது இந்த நாட்களிலும் இந்த காலத்திலும் சிலர் நூற்று நூற்றுக்கும் அதிகமான வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவு காலம் வாழ்ந்திருந்தாலும் இந்த கட்டத்தை நாம் அனைவரும் தாண்டியே ஆக வேண்டும். இந்த உலகத்துடைய இயல்பு என்னவென்றால் அழிந்து போகக்கூடியது. இந்த உலகம் அனைத்தும் அழிந்து போகக்கூடியது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அழிந்து போய்விடுவார்கள். குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைவருமே அழிந்து போய்விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். இரண்டாவது கட்டம், நாம் அனைவரும் அதை சந்திக்கப் போகின்றோம். உலகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அனைவருமே இந்த கட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கடைசியாக மரணித்த மனிதன் வரைக்கும் உள்ளவர்கள் அனைவரும் இந்த கட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்டத்துக்கு சொல்லப்படும் பர்ஸஹ் என்ற கட்டம், கபருடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு எத்தனை வருடங்கள் என்று லிமிட் கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே மனிதர்களை எழுப்பும் வரைக்கும் இந்த கட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நாமும் மண்ணறைக்கு கபருக்கு சென்று விடுவோம். எத்தனை வருடங்கள் அந்த கபரிலே இருக்க போகின்றோம் என்று நமக்கு தெரியாது. மூன்றாவது கட்டம் இருக்கின்றது கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய கட்டம். கியாமத்துடைய நாள் இது எவ்வளவு காலம் என்பதை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கின்றான். கான மிக்தாருஹு ஹம்சீன அல்ஃப சன, ஐம்பதாயிரம் வருடம் கியாமத். ஐம்பதாயிரம் வருடம் கியாமத் இருக்கின்றது. அல்லாஹ் எழுப்புவார், ஒன்று சேர்ப்பார், விசாரணைக்காக வேண்டிய அனைவரையும் கூப்பிடுவார், ஏடுகளை கொடுப்பான், சிராத்து முஸ்தகீம் இருக்கின்றது, சொர்க்கம் நரகம் அதற்கு பின்னால் தீர்மானிக்கப்படும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது ஐம்பதாயிரம் வருடம் என்று குர்ஆன் சொல்கிறது. இது மூன்றாவது கட்டம். மனிதர்கள் அனைவரும் இந்த கட்டத்தை சந்தித்தே ஆக வேண்டும்.
நாலாவது கட்டம், எத்தனை வருடங்கள் இருக்க போகின்றோம் என்பதற்கு முடிவு கிடையாது, அதற்கு முடிவே கிடையாது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், அதுதான் வாழ்க்கை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். வ இன்ன தாரல் ஆஹிரஹ் லஹியல் ஹயவான். நிச்சயமாக ஆஹிரத்துடைய வாழ்க்கை அதுதான் நிரந்தரமானது, அதுதான் வாழ்க்கை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் எப்படி சொல்கின்றான் என்றால், லவ் கானு யஅலமூன், மனிதர்கள் இதை சரியாக புரிந்தால் அதுதான் வாழ்க்கையாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். உலகத்தில் ஒரு மனிதன் அறிய வேண்டிய மிகப்பெரிய அறிவு ஆகிரத்தை பற்றிய அறிவு. நாளை மறுமை நாளிலே ஆகிரத் என்பது இருக்கின்றது, சொர்க்கம் என்று இருக்கின்றது, அதற்காக வேண்டி நான் தயாரிப்பு செய்ய வேண்டும் என்ற அறிவை ஒரு மனிதன் பெறுவதுதான் மிகச் சிறந்த அறிவு என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்ன வஅதல்லாஹி ஹக், நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்கு உண்மையானது. ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டியே ஆக வேண்டும். அல்லாஹ் ரெண்டு விடயங்களை எச்சரிக்கின்றான். ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகத்துடைய வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். உலகத்திலே இருக்கக்கூடிய அழகு, இதில் இருக்கக்கூடிய அலங்காரம், இதில் நாம் கண்ட சுகம் இன்பங்கள், இதிலே நாம் அனுபவித்த அனுபவிப்புகள், இதிலே கண்ட சந்தோஷங்கள், இதை பார்த்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்தை பார்த்து நீங்கள் ஏமாந்து போய்விட வேண்டாம். இரண்டாவது சொல்கின்றான், வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடிய ஷைத்தான் இருக்கின்றான். அவன் ஏமாற்றுவதில் மாஸ்டர். அவனுக்கு தெரியும் மனிதனை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்ற பட்டத்தில் மிகச்சிறந்த பட்டத்தை முடித்தவன் தான் ஷைத்தான். எம்மை விட மிகச்சிறந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏமாற்றினான், அவர்களது மனைவியை ஏமாற்றினான், உலகத்தில் வாழ்ந்த எத்தனையோ நல்ல மனிதர்களை ஏமாற்றினான். இப்படிப்பட்ட ஏமாற்றக்கூடிய ஷைத்தான் இருக்கின்றான். அவன் உங்களது விரோதி. இவனுடைய ஏமாற்றத்திலே நீங்கள் சிக்கிவிடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா ரெண்டு விடயத்தையும் எச்சரிக்கின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த உலகம் இது முடிந்து போகக்கூடியது. இதற்காக வேண்டித்தான் மனிதர்கள் சண்டை பிடித்துக் கொள்கின்றார்கள், இதற்காக வேண்டித்தான் போட்டி போட்டுக் கொள்கின்றார்கள். இந்த போட்டியும் சண்டையும் மௌத்துடன் முடிந்து போகக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய பெருமை, எத்தனையோ மனிதர்கள் ஃபிரௌன் போன்றவர்கள் பெருமை அடித்தார்கள், காரூன் போன்றவர்கள் பெருமை அடித்தார்கள், அனை அனைவரும் அழிந்தே போயிருக்கின்றார்கள் என்பதுதான் உலகத்துடைய ஹிஸ்டரியாக இருக்கின்றது. நாமும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும். அந்த நேரத்தில் நாம் கை சேதப்படுவோமா, சந்தோஷப்பட்டு கொண்டு வெளியாகுவோமா என்பது தெரியாது. ஒவ்வொரு ஜுமாவுடைய இரவிலும் இஷாவுடைய தொழுகையிலும் ஓதப்படக்கூடிய சூரத்துல் முனாஃபிகூனிலே மனிதன் படக்கூடிய கைசேதம், மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே படக்கூடிய கைசேதத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அப்படிப்பட்ட கவலையுடன் கைசேதத்துடன் நான் சம்பாதித்திருக்கலாமே என்ற கவலையுடன் இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், நான் சம்பாதித்து விட்டேன் என்ற சந்தோஷத்துடன் மலக்குமார்களுடைய நாம் நல்ல செய்தியை கேட்டவர்களாக உலகத்தை விட்டும் பிரிந்து செல்ல வேண்டும். பிரிந்து சென்றால் கபருடைய வாழ்க்கை அது மிகச் சிறப்பாக அமையும். ஐம்பதாயிரம் வருடம் இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கை அது மிகச் சிறப்பாக அமையும். நிரந்தரமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய வாழ்க்கை, அதில் நாம் இன்பத்தை அனுபவிக்கலாம். அல்லாஹ் இந்த ஒவ்வொரு கட்டங்களையும் மிகச் சிறப்பாக கழித்து வெற்றி பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.